Madakku Sweet பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 2 கப் அளவு மைதா எடுத்துக்கலாம். 2 கப் அளவு நான் மைதா எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ஸ்வீட் வந்து நீங்கள் 1 கப் அளவு கோதுமையும் 1 கப் அளவு மைதா வச்சு கூட பண்ணலாம். இல்லை மைதாவை ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு 2 கப் அளவு கோதுமையை வச்சு கூட இந்த ஸ்வீட் பண்ணலாம். எப்படி பண்ணாலும் இந்த ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது 2 கப் மைதா எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவு நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். உங்ககிட்ட பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா ஆட் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா நல்லா புசு புசுன்னு வரும். அதுக்காக தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாவுலேயே ஒரு 1/4 கப் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆயில் வேணால் நெய் யூஸ் பண்ணி பண்ணிங்க அப்படின்னாலும் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவோட எல்லா சைடும் ஆயில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டீங்க அப்படின்னா மாவோட எல்லா சைட்லேயுமே ஆயில் நல்லா பட்டு இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். 2 கப் மாவுக்கு 1/4 கப் அளவு ஆயில் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாவோட பதம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பிடிச்சா ஈஸியாக பிடிக்க வரணும். இப்படி உதுத்து விட்டிங்கன்னா ஈஸியாக உதுத்து விடவும் இருக்கணும். அதே சமயம் நம்ம ஆயில் ஊற்றி நல்லா பிசைஞ்சனால நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஈரப்பதம் மாதிரி இருக்கும். ட்ரையாக இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்துச்சுன்னா அந்த ஸ்வீட் வந்து நல்லா இருக்காது. அப்படி ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட ஆயில் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். எனக்கு வந்து சரியாக இருக்குது. பிசைஞ்ச மாவில் நான் கொஞ்சமாக food colour, yellow food colour வந்து சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த ஃபுட் கலர் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் ஆயில் சேர்க்குறதுக்கு முன்னாடி மாவுலேயே கூட கலந்துக்கலாம். நான் வந்துட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், ஃபுட் கலர்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். எடுத்தோடனே நிறையா தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. பாருங்கள், மாவை சூப்பராக பிசைஞ்சாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இங்கே பாருங்கள் எந்த அளவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கோம் அப்படின்னு.
இப்போது இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஆயில் சேர்த்து இது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ண இந்த மைதா வந்துட்டு நல்லா ஊறட்டும். இந்த கேப்பில் வந்து நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்ப நேரம் ஊறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பாகு ரெடி பண்ணுற அந்த டைம் வரைக்கும் ஊறினா போதும். ஜீரா ரெடி பண்ண போகிறோம். ஜீரா ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெரிய அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் 2 கப் அளவு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். அதாவது நீங்கள் மாவு வந்து எந்த கப்பில் எவ்வளோ அளந்தீங்களோ அதே மாதிரி ஈவனாக சுகர் அளந்துக்கணும். 2 கப் வந்து மைதாவுக்கு 2 கப் அளவு நான் சுகர் எடுத்திருக்கேன். 2 கப் சுகருக்கு 1 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்து இது நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணும். இப்போ நம்ம ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம நல்லா கிளறி விடுங்க. சுகரெல்லாம் நல்லா கரைஞ்சி நமக்கு ஒரு கம்பி பதம் வர்ற அளவுக்கு பாகு ரெடியாகணும். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிசு பிசுன்னு இருக்கும். அதே சமயம் இங்கே பாருங்கள், கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். நிறைய பேர்த்துக்கு கம்பி பதம் வந்து செக் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பிசு பிசுப்பு தன்மை வந்த அந்த ஸ்டேஜ்லேருந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 மினிட்ஸில் உங்களுக்கு கம்பி பதம் கிடச்சிரும். 2-3 மினிட்ஸ் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்பி பதம் கிடச்சிரும். பாருங்கள், எனக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்த உடனே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு கம்பி பதம் கிடச்சிரும். பாருங்கள், ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே நமக்கு ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. அதே சமயம் உங்களுக்கு முன்னே இருந்ததுக்கு இப்போ நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ இதை தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி வந்து உடையணும். இப்போ கம்பி வந்து உடையும். ரெடியான இந்த ஜீராவை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், மாவு நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ Madakku Sweet நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இதிலிருந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நான் வந்து சப்பாத்தி கட்டையில் தான் பண்ண போகிறேன். அதனால இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து தான் நான் பண்ண போகிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம ஃபஸ்ட்டு உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே உருட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மைதா தூவி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்த இந்த ஒரு உருண்டையை எந்த அளவு உங்களால் மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க.
இந்த மாதிரி தேய்க்கும் போது மாவு ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்போதைக்கு கொஞ்சம் வர மாவு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு உங்களால் எந்த அளவு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா மெலிசாக பேப்பர் மாதிரி தேய்ச்சிட்டேன். இப்போ இது மேலே கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஃபுல்லாக எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது மேலேயே நல்லா வரமாவும் தூவி விட்டுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா நம்ம அப்படியே சுருள் பண்ணும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த லேயர் லேயராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வரமாவும் இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஏதாவது ஒரு சைடு நல்லா சுருட்டிக்கோங்க. உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்தளவு சின்ன சின்னதாக சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி முக்கால்வாசி சுருட்டினதுக்கப்புறம் இந்த ஓரங்களில் கொஞ்சம் மைதா மாவையே பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பசை மாதிரி. அதை வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆயிலில் போடும்போது பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பசை மாதிரி ரெடி பண்ணி இந்த மாதிரி கார்னரில் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த ரோலை 3 பீஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு சின்னதாக வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லென்த்தியாக கட் பண்ணுறேன். இதில் பாருங்கள், லேயர் வந்து எந்த அளவு நல்லா தெரியுது அப்படின்னு. இடையே வந்து மாவும் எண்ணெயும் சேர்த்துருக்கனால லேயர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் லேயர் லேயராக நமக்கு தெரியுது பாருங்கள். இதில் ஒரு பீஸ் எடுத்து எகைன் வந்து வரமாவில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இதை வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். இதை வந்து ரொம்ப மெலிசாக தேய்க்கணும்லாம் இல்லை, கொஞ்சம் தடிமனாக இருந்தாலும் ஓகே. இப்போது இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். பொரிக்க தேவையான அளவு ஆயில் சேர்த்து அது நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண இதை வந்து அப்படியே ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள் எந்தளவு நல்லா உப்பி வருது அப்படின்னு. ஆயிலில் சேர்த்த உடனே திருப்பிடாதீங்க, ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டுக்கலாம்.
இதே மாதிரியே பண்ணி பாருங்கள். மடக்க ஸ்வீட் வந்து நம்ம கடைகளில் கிடைக்கிற மாதிரியே பேக்கரி ஸ்டைல்லையே சூப்பராக நம்ம வீட்டிலையே பண்ணிடலாம். இது வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்வீட்டுங்க. நாங்கள் அடிக்கடி இதை செஞ்சு சாப்பிடுவோம். அந்தளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா நாம் சேர்த்த ஆயிலும் அந்த வரமாவும் தான் இது மாதிரி மாவு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா லேயர் லேயராக நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து நீங்கள் ஒரே ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி கூட பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 3 உருண்டையை நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. தேய்ச்சி வச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு நீங்கள் வச்சு கூட நீங்கள் ரோல் பண்ணி பண்ணலாம். பாருங்கள், ஆயிலோட சலசலப்பு எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. எந்த அளவு நல்லா லேயர் லேயராக வந்திருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நாங்கள் ஐனஸ்ன்னு கூட எங்கள் ஊரில் சொல்லுவோம். இப்போது நம்ம ரெடி பண்ண இந்த மடக்கை வந்துட்டு சர்க்கரை பாகில் நம்ம ஜீராவில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். எடுத்து டிப் பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான Madakku Sweet ரெடி ஆயிரும். இப்போ இந்த ஜீரா வந்து ஃபுல்லாக ஆறி போச்சு. லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். சூடான உடனே நம்ம ரெடி பண்ண இதை வந்துட்டு சர்க்கரை பாகில் நல்லா டிப் பண்ணி ஒரு நிமிஷம் ஊற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் மட்டும் டிப் பண்ணியாச்சு. சூப்பராகவே Madakku Sweet ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்வீட்டு. ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்ய சொல்லுவாங்க. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான பேக்கரி ஸ்டைலில் பேக்கரியில் கிடைக்கிற மாதிரியே Madakku Sweet வீட்லேயே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.